வாங்க, இன்றைய வீடியோவில் இந்தோ சாராசனி கட்டடக்கலை பற்றி தெரிந்து கொள்வோம். இது முகலாய கட்டடக்கலை, பிரித்தானிய கட்டடக்கலை, இந்திய பாரம்பரிய பாணி ஆகியவற்றை கலந்து உருவாக்கப்பட்டது. இப்பாணியில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டில் கட்டி முடிக்கப்பட்ட முதல் கட்டடம் சேப்பாக்கம் அரண்மனையே ஆகும். சென்னையின் புகழ்பெற்ற கட்டடங்களான மத்திய தொடர்வண்டி நிலையம், தென்னக தொடர்வண்டி நிலையம், எழும்பூர் தொடர்வண்டி நிலையம், பொது அஞ்சல் அலுவலகம், உயர்நீதிமன்றம், சென்னை பல்கலைக்கழகம், ரிப்பன் கட்டடம், விக்டோரியா அரங்கு போன்றவை இந்திய சாராசனி கட்டடக்கலையின் சிறப்புகளை நமக்கு காட்டுகின்றன. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். Thank you.